கிறிஸ்து இயேசுவில் பாசமான மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, தினமொரு திருப்பாடல் நிகழ்ச்சியின் வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த தினமொரு திருப்பாடல் நிகழ்வில் ஒவ்வொரு நாளும் ஒரு திருப்பாடலை நாம் தியானிக்கின்றோம். அவ்வப்பொழுது திருவழிபாட்டில் திருப்பாடலுக்கு பதிலாக விவிலியத்தில் காண்கின்ற ஒரு சில பாடல்களை நாம் எடுத்து தியானிப்போம். அந்த அடிப்படையில் இன்றைய தியானத்துக்காக ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரத்தில் நாம் காண்கின்ற அன்னாவின் பாடலை தியானிக்கின்றோம். பிரியமானவர்களே, இந்த பாடல் வரிகளை நாம் பார்க்கின்ற பொழுது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குதே என்கின்ற நிலையை நாம் அடையலாம். லூக்கா நற்செய்தி இரண்டாம் அதிகாரத்தில் மரியா ஆண்டவரை புகழ்ந்து பாடுகின்ற அந்த பாடல் இந்த அன்னாவின் பாடலோடு ஒப்பிட்டு பார்க்கையில் இரண்டும் ஒன்று போல் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த அன்னாவின் பாடல் சாமுவேலின் தாயாகிய அன்னா இறைவன் தனக்கு கொடுத்த அந்த குழந்தை வரத்திற்காக, தான் மன்றாடி ஜெபித்த அந்த குழந்தை வரத்துக்காக கடவுளை போற்றி புகழ்கின்றார். என் மீட்பரான ஆண்டவரில் என் இதயம் மகிழ்கின்றது என்கின்ற பல்லவி வரிகள் அன்னாவினுடைய மனநிலையை வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கின்றோம். தனக்கு இறைவன் செய்த நன்மைகளை எடுத்து கூறுகின்ற இந்த பாடல் வெறும் ஆன்மீக அடிப்படையிலே கடவுள் என்னுடைய வாழ்வில் செய்த அந்த நன்மைகளை மட்டும் எடுத்து கூறுவதாக இல்லாமல் ஆன்மீகத்தை தாண்டிய ஒரு சமூக புரட்சி பாடல் வகையை சார்ந்ததாகவும் நாம் பார்க்கின்றோம். ஏனென்றால் கடவுள் தன்னை ஆசீர்வதித்து உயர்த்தியிருக்கின்றார். இது சமூகத்தினுடைய உயர்ச்சியாகவும் இந்த பாடல் வெளிப்படுத்துகின்றது. தன்னுடைய வாழ்வில் இறைவன் செய்த நன்மைகளை எடுத்து கூறுகின்ற அன்னா, இறைவன் எவ்வாறு ஏழைகள் சார்பாக, தேவையில் இருப்போர் சார்பாக, சமூகத்திலே ஓரம் கட்டப்பட்ட மக்களின் சார்பாக கடவுள் இருக்கின்றார், கடவுள் விளங்குகின்றார் என்பதை இந்த திருப்பாடல் அருமையாக எடுத்து கூறுகின்றது. கடவுள் செய்த செயல்கள் எல்லாம் இங்கு முரண்பாடுகளாக நாம் பார்க்கின்றோம். சமூகத்தில் உயர்ந்தவர்களாக கருதப்படுகின்றவர்கள் தாழ்த்தப்படுகின்றார்கள், தாழ்ந்தவர்களாக கருதப்படுகின்ற மக்கள் உயர்த்தப்படுகின்றார்கள். இது இறைவனுடைய செயல். இறைவன் சமூகத்தில் இந்த மாற்றங்களை கொண்டு வருபவராக தனது பணியாளர்களை கொண்டு இந்த செயல்களை அவர் செய்வதை நாம் பார்க்கின்றோம். இப்படி பல்வேறு விதமான முரண்பாடுகள் இந்த திருப்பாடலில் நாம் காண்கின்றோம். உயர்ந்தோர் தாழ்த்தப்படுகின்றனர், தாழ்ந்தோர் உயர்த்தப்படுகின்றனர். எல்லா வளங்களையும் உடையோர் வெறுங்கையராக ஆகின்றனர். பசியாயிருப்போர் வயிறார உணவு உண்கின்றனர்.
இப்படி கடவுள் உயர்த்துபவராகவும் தாழ்த்துபவராகவும் எல்லா வகையிலும் சமூகத்தில் மாற்றத்தை கொண்டு வந்து ஏழைகள் சார்பாக, எளியவர்கள் சார்பாக, திக்கற்றவர்கள் சார்பாக, கைவிடப்பட்டோர் சார்பாக கடவுள் இருக்கின்றார் என்கின்ற நம்பிக்கையை இந்த திருப்பாடல் வரிகள் நமக்கு, இந்த தியானத்திற்காக நாம் எடுத்திருக்கின்ற இந்த பாடல் நமக்கு சொல்வதை நாம் பார்க்கின்றோம். இப்படி அன்னா தன்னுடைய வாழ்வில் பெற்றுக்கொண்ட காரியங்களுக்காக இறைவனை போற்றி புகழ்ந்து சமூக புரட்சி பாடலை பாடுகின்றார். நாமும் இந்த பாடல் வரிகளை பின்பற்றி நம்முடைய வாழ்வு இறைவன் கொடுத்திருக்கின்ற ஒரு மாபெரும் பரிசு என்பதை உணர்ந்து நம்முடைய வாழ்க்கை ஏதோ ஒரு மாற்றத்தை நம்மிலே உருவாக்கவும், நம்முடைய வாழ்வின் வழியாக அந்த மாற்றத்தின் வழியாக சமூக மாற்றத்திற்கும் அது வழிவகை செய்கின்ற வகையிலே நம்முடைய வாழ்வு அமைய இந்த பாடல் வரிகள் நமக்கு துணை செய்யட்டும். அனைவரையும் சமமாக மதிக்கவும், சமூகத்திலே தாழ்ந்தோரை உயர்த்தவும், சமூகத்திலே நீதியை நிலைநாட்டவும் கடவுள் நம்மை கருவிகளாக பயன்படுத்துகின்றார். எனவே அவரது கரங்களிலே கருவிகளாக நாம் செயல்படுவோம். இறைவன் எங்கெல்லாம் பிறக்க வேண்டுமோ அங்கெல்லாம் நம் வழியாக, நம்முடைய மாற்றத்தின் வழியாக கடவுள் பிறப்பதற்கு தயாராக இருக்கின்றார். நாம் அவரது தூண்டுதலுக்கு உட்பட்டு வாழ்வோம். இறை அன்பிலே நிலைத்திருப்போம். ஜெபிப்போமாக. எங்களை நாளும் நேசித்து வழிநடத்துகின்ற ஆண்டவரே, இந்த நாளை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். இதோ அண்ணாவினுடைய புரட்சி பாடலை தியானித்திருக்கின்ற நாங்கள் அந்த பாடல் வரிகள் சொல்வதற்கேற்ப என்னுடைய இதயம் உம்மை மகிழ்ந்து புகழ்ந்து பாடவும், எங்களுடைய வாழ்வினுடைய மாற்றங்கள் சமூகத்தின் மாற்றங்களாக விளங்கவும் எங்களுக்கு அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன்.